Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. ஆன்லைனில் ஒரு டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து நெக்கு கொஞ்சம் இறக்கமாக இருக்குது. அது மாதிரி செஸ்ட்டு ஹிப்பு எல்லாமே கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. ஹைட்டு ஓகே தான், அது ப்ராப்ளம் கிடையாது. செஸ்ட்டு அளவு ஹிப் அளவு நம்ம இந்த உள் பக்கமாக டேர்ன் பண்ணிவிட்டு செஸ்ட் அளவு ஹிப் அளவு மார்க் பண்ணிக்கணும். இங்கே நைன் பாயிண்ட் ஃபைவு, ஹிப்பு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவு. ஆனால் அந்த இடத்துட்ட லைட்டாக அந்த டிசைன் வந்து ஸ்லீவ்லெஸ், இது அந்த டிசைன் இருக்கிறது வந்து ஸ்லீவ் மாதிரியே இருக்கும். அந்த இடத்துட்ட ஸ்டிச் பண்ண முடியுமான்னு தெரியல. சரி ஓகே, எதுக்கும் ஹிப்பு வந்து பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். நெக்கும் இறக்கம் ஃப்ரண்ட்டில் இறங்கிட்டு வருது, ரெண்டு ச சமமாக இருந்தனால இறங்கிட்டு வருது. அதனால் ஒரு முக்கால் இன்ச்சுக்காக வந்து டாட் வந்து நான் பிடிக்க போகிறேன். அப்படி பிடிச்சிட்டு நம்ம ஏதாவது ஸ்டோனு அது ஏதாவது வச்சுக்கிட்டோன்னா நமக்கு அது டிசைன் மாதிரியும் இருக்கும். ஃப்ரண்ட்டில் நமக்கு வந்து டாட் பிடிச்சி கழுத்தும் வந்து கரெக்டாக போய் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஸ்லீவ் வந்து இதில் அட்டாச் பண்ணி வரல, ஸ்லீவ்லெஸ் இது. சைடில் வந்து அழகாக உள்ளே தள்ளி விட்டுட்டு ஹிப்புக்கிட்ட வந்து நான் வச்சு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அது அந்த டிசைன் வந்து அதில் அடி வாங்கிடுச்சு. அதனால் நான் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற டிசைன் வந்து மாறாமல் இருந்த இருக்கிறதுக்காக நான் ஹிப்பு மட்டும், ஏன்னா அதில் க சைடில் கட்டுற மாதிரி இருக்கனால ஹிப்பு மட்டும் ஆஃப் இன்ச்சு மட்டும் பிடிச்சிக்கிட்டேன். மேலே ஒரு இன்ச்சுக்காக வந்து பிடிச்சிட்டு அதே மாதிரி பண்ணிட்டேன். சென்டரும் அதே மாதிரி அந்த டாட் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது உள்ள ஸ்லீவ்லெஸ்ஸு, மேலே அந்த டிசைன் வந்து ஸ்லீவ் மாதிரி மறைச்சதுனால ரொம்ப பிடிக்க முடியல. அதனால் ஒரு ஆஃப் இன்ச் தான் பிடிச்சிட்டேன். இதில் வந்து இந்த கம்மு வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, லோக்கல் ஷாப்லேயும் கிடைக்குது. இது மாதிரி ஸ்டோன் வந்து அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டோன் எடுத்து வச்சு அதை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இது வாஷ் பண்ணாலும் இந்த இந்த கம்மு போகாது, பர்மனெண்ட்டாக அப்படியே இருக்கும். நம்மளாக பிச்சு எடுத்தாலும் சரி ச ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் தானாகவே எடுத்துகிட்டு வராது. உங்களுக்கு நெ நெருக வேணும்னா நெருகவும் வச்சுக்கலாம், இல்லை டிஸ்டன்ஸ் வச்சு வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம், இல்லை பெருசாக ஒரு பட்டன்ஸ் மாதிரி அது மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நமக்கு கழுத்து ஹிப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் ரெடிமேட் ட்ரெஸ்ஸு வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மாதிரி ல நம்ம லைட்டாக பண்ணும்போது அதை டிசைன் மாதிரி பண்ணிட்டோம்னா பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதே மாதிரி உங்ககிட்டேயும் வந்து ஏதாவது டிசைன் வந்து கழுத்து இறக்கம் ஆயிடுச்சு நம்ம போட முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் இது மாதிரி டிசைன் பண்ணி நீங்கள் போட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.